இல்லைன்னா விரட்டி விட்டுருவோம். நீ உன் போ, உன் தலைவர்கிட்ட நீ போ என்று இங்க எடுக்கப்படாது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்கள் வந்து ஒலுவுடைய அடையாளத்தின் காரணமாக பஞ்சகல்யாணி குதிரைகளைப் போல வருவீர்கள், அப்போது நான் வந்து அடையாளம் கண்டுகொள்வேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதையும் சொல்லிட்டு காட்டுறாங்க. அப்ப அந்த அதுல இன்னொன்று இருக்கு, இந்த காலத்துக்கு உழுவே செய்யாதவன் இருக்கானே அவன்லாம் வேற உம்மத்துக்கு போயிடுவான், அவனுக்கு கிடைக்காத இந்த வாய்ப்பு. பள்ளிவாசலுக்கு வராதவன், ஒழு செய்யாதவன், ஒழு செஞ்சுக்கிட்டே இருக்கிறவனுக்கு தானே அது வரும். அப்ப இது யார் இந்த உம்மத்து அம்பட்டு பேருக்கு கூட கிடைக்காது. இது உம்மத்துகளுக்கு, உம்மத்தை தவிர மற்றவங்க வர முடியாது. உம்மத்து இருந்தவன வந்துட முடியுமா? அது முடியாது. உம்மத்துல யாரா இருக்கணும்? நல்லவர்களாக இருக்கணும், அப்பதான் கிடைக்கும். அதுல நல்லவர்கள்ங்கிறது என்ன? இந்த அடையாளம் இருக்கணும். இந்த அடையாளம் ஒழுவினால் தான் ஏற்படுகிறது. அப்ப யார் வந்து ஐங்காலமும் தொழுது அதற்காக ஒழு செய்கிறாரோ அவருக்கு இந்த அடையாளம் ஏற்படுத்தப்படும். இதெல்லாம் இல்லாதவர் வந்துகிட்டு பள்ளிவாசலுக்கு வரமாட்டாரு, தொழுவே மாட்டாரு. அல்லாஹ் ஹவுலுல் கௌசர் தண்ணீரை ரசூலுல்லாஹ் கையினால் வாங்கி குடிக்கிற வாய்ப்பை தானே வழக்கமாத்து நல்லா இருக்கும். எப்படி எப்படி சரியா வரும்? அது எப்படி வரும்னா, நீ அடையாளம் உனக்கு இல்லையப்பா, உனக்கு ஐடென்டி கார்டு இல்லை, எப்படி உள்ள வருவ? வாக்காளர் அடையாள அட்டை இருந்ததுல ஓட்டு போட விடுவான், அங்க அடையாள அட்டை இல்லாம இவர் வருவாரா? அடையாள மனுஷனை விட மாட்டேங்கிறான். அடையாள அட்டை இல்லைன்னா ஓட்டு போட உள்ள விட மாட்டேங்கிறான் மனுஷன். நீ 1000 சொன்னாலும் பக்கத்து வீட்டுக்காரன் சாட்சி சொன்னாலும் அங்க உள்ள அதிகாரியே சொல்லட்டுமே இருக்கிறாருங்க வாக்காளர், அதுக்கு அட்டை எங்க கேட்கறானா இல்லையா? நீ என்னதான் இருந்தாலும் இந்த ஓட்டு போடுற அதிகாரிக்கு மருமகனா இருந்தாலும் மாமாவா இருந்தாலும் அட்டை இல்லாட்டி விட மாட்டான், அட்டையை கொண்டான்னு கேட்பான். அப்ப மனுஷனே உழவுதா இருக்கும்போது அல்லாஹ் வந்து உடம்புலயே நிரந்தரமா ஒரு அட்டையை வச்சிருக்கிறான். நீ அந்த அடையாளம் இல்லாம வந்துகிட்டு வந்து நடக்குமா? இதெல்லாம் சில பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க, நம்ம பொழுது சரியா வந்துரு, வணக்க வழிபாடுகள்லாம் செய்ய வேண்டியது இல்ல, அப்படியே ரசூலுல்லாஹினால தண்ணி அள்ளியில் தருவாங்க. அதெல்லாம் நடக்காது, ஒரு கால் நடக்காது. அப்ப இந்த தண்ணி இந்த மகஷர்ல தாகம் அடிக்காமல் இருக்க நீங்கள் ஆசைப்பட்டால் ஐங்கால தொழுகைகளை பேணி நடந்தால் மாத்திர முடியும். இல்லைன்னா இது இல்ல. தாகத்துல 50,000 வருஷத்துக்கு சாக வேண்டியது. 50,000 வருஷத்தினுடைய தாகத்தை சமாளிச்சாகணும், முடியவே முடியாது. அதை ஞாபகத்தில் வச்சுக்கணும். அது மாத்திரம் இல்லாம அடையாளம்லாம் இருக்கும். அடையாளம் இருக்கிறவர்கள் கொஞ்சம் பேர் விரட்டி அடிக்கப்படுவாங்க. அடையாளம்லாம் இருக்கும், பார்த்தா பஞ்சகல்யாணி மாதிரி வருவாரு. வந்தால் அவர்களையும் சில பேர் மலக்குகளால் விரட்டப்படுவார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடையாளம் தானே தெரியும். கரெக்டா அடையாளம் இருக்கு, விரட்டுறவர காடு வச்சிருக்காங்க எதுக்கு விரட்டுற அப்படிங்கிற மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மலக்கிட்ட கேட்பாங்க. அப்ப சொல்லப்படும், யா முஹம்மத் லா தத்ரி மா ஆதது பாதக், உனக்கு பிறகு இவர்கள் என்ன செய்தார்கள் என்று உனக்கு தெரியாது, புதிது புதிதாக என்ன உண்டாக்கினார்கள் என்று தெரியாது. அப்ப யார் மார்க்கத்துல புதுசு புதுசா உண்டாக்கினார்களோ அவர்களும் தடுக்கப்படுவார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து உங்க புதுசா உண்டாக்குன்னு உங்களுக்கு தெரியாது, அதனால கூப்பிடுவாங்க, அஸ்ஹாபி அஸ்ஹாபிம்பாங்க. ஆனால் மலக்குகளுக்கு தெரியும், அல்ல அறிவிச்சு கொடுத்திருப்பான் நிறுத்த வந்தார்களே. அவங்க வந்து பஞ்சகல்யாணியா இருந்தாலும் சரி அவர்களுக்கு இடம் கிடையாது, அவர்களுக்கு அவசரக்குள்ள வரக்கூடாது. இதுதான் அந்த ஜட்ஜ்மெண்ட்ல எதிரொலிக்கும். அப்ப யாரெல்லாம் பிதஅத்து செய்கிறார்களோ, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இல்லாத வணக்க வழிபாடுகளை யார் உண்டாக்கி வைத்திருக்கிறார்களோ செய்கிறார்களோ அவர்களுக்கு ஹவுதுல் கௌசரில் இடமில்லை. மௌலித் ஓதுனா ரசூலுல்லாஹ் செஞ்சாங்களா? இல்ல, புதுசா உண்டானது, தடுக்கப்படுவார்கள். கத்தம், பாத்தியா, தாயத்து, தட்டு, தகடு ரசூலுல்லாஹ் செஞ்சாங்களா? இதெல்லாம் வியாபாரத்துக்காக பின்னாடி உள்ள ஆளுக்கு செஞ்சது. இவர்கள் அங்க வந்தால் தடுக்கப்பட, உண்டாக்கினவர்களும் தடுக்கப்படுவார்கள், அதை நம்பியவர்களும் தடுக்கப்படுவார்கள். அதே மாதிரி எவ்வளவோ பிதாத்துகள், மேராஜ், நோன்பு, பராத், இரவு ஒன்று மார்க்கத்தில் இல்லாத ஒன்று, மீளாத விழாக்கள், இதெல்லாம் இல்லாத எல்லாம் மார்க்கம் மார்க்கம் நம்மளா உண்டாக்கி எதையாவது பண்ணணும்னு வைங்க, புதுசா உண்டாக்கின அம்புட்டு பேருக்கும் தடை. அங்க அல்லாஹ் சொன்னதை செய்யணும், அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னதை செய்யணும். அது இல்லாம அசரத்து சொன்னாரு, ஊர்ல சொன்னாங்க, அவங்க சொன்னாங்கன்னு செஞ்சா முடிஞ்சு, அவர்களும் தடுக்கப்படுவார்கள். தொழுகை இல்லாதவர்களும் தடுக்கப்படுவார்கள், பிதஅத்துகள் செய்தவர்களும் தடுக்கப்படுவார்கள். அந்த மாதிரியான ஒரு ஹவுலுல் கௌசர் தடாகம் இருக்கிறது. இது அல்லாஹ் சூரத்துல் கௌசர் என்றே ஒரு சூறாவுல இன்னா ஆத்தைனாக்கல் கௌசர், உமக்கு கௌசரை நாம் தந்திருக்கிறோம். அது ஒரு பெரிய பாக்கியமா அல்லாஹ் சொல்லி காட்டுறான். கௌசரை தந்திருக்கிறோம். ஃபஸல்லில் ரப்பிக்க வன்ஹர், எனவே உமது இறைவனை தொழுது அவனுக்கு அடுத்து பலியிடுவீராக என்று அல்லாஹ் வந்து அதை ஒரு பாக்கியமா சொல்லி காட்டுறான். இந்த ஹவுலுல் கௌசரை பற்றிய Hadhees களை நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் 4042 பார்க்கலாம். சொன்ன அம்புட்டு விஷயத்துக்கு சேர்த்து 4000 தடுக்கப்படுறது, அந்த பஞ்சகல்யாணி எல்லாத்துக்குமே சேர்த்து பார்த்துக்கிறோங்க. 4042, 6585, 6579, 6580, 364, 6592 ஆகிய இட புகாரில ஆகிய Hadhees களில் இந்த விவரங்களை நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். இது சொர்க்கத்தை மஹ்ஷரை பற்றி நேற்று சொல்லுவதற்கு விடுபட்டு விட்ட ஒரு முக்கியமான விஷயம். அடுத்தது வந்து சின்ன குழந்தைகள் உங்களுக்கு எல்லாம் சொல்லி தந்திருப்பாங்க. என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அங்க மஹ்ஷர் மைதானத்துல லிவாவுல் ஹம்துன்னு ஒரு கொடி இருக்கும், அதை ரசூலுல்லாஹ் பிடிச்சிருப்பாங்க. அந்த கொடியில பெரிய நிழல் இருக்கும். அதுல நாங்கெல்லாம் சின்ன பிள்ளைகளை எல்லாம் என்ன செய்வோம், துவா செய்வோம். எப்படி செய்வோம்? யா அல்லாஹ் லிவாவுல் ஹம்து கொடி நிழலில் எங்களை எல்லாம் தங்க வைப்பாயாக அப்படி எல்லாம் வந்து கேட்க சொல்லுவாங்க. வழங்கல அது பாட்டுலாம் ஃபீ ஹுப்பி சய்யிதினா முஹம்மது ஒரு பாட்டு எழுதி அதுல இந்த மாதிரியான லிவாவுல் ஹம்து எல்லாமே வரும். இதெல்லாம் உட்கார்ந்து என்ன செய்வோம், அந்த காலத்துல நாங்கெல்லாம் படிச்சிருக்கிறோம். லிவாவுல் ஹம்துன்னு ஒண்ணு இருக்குது. லிவாவுல் ஹம்து, லிவாவுன்னா கொடி, ஹம்துன்னா புகழ், புகழ் கொடி. இப்படி இருக்குதான்னு பார்த்தோம்னா, நான் ஏற்கனவே உங்களுக்கு 2 நாளைக்கு முன்னாடி சொல்லியிருக்கிற ஒரு Hadhees சஹீஹுல் புகாரில் உள்ளது, முஸ்லீம்ல உள்ளது. அரசுடைய நிழலை தவிர வேறு எந்த நிழலும் அங்க இருக்காது.
லிவாவுல் ஹம்து நிழல்லாம் இருக்காது. அங்க இருக்கிற ஒரே நிழல் எது? அரசுடைய நிழல் மட்டும்தான் மஹ்ஷர்ல இருக்கும். சொர்க்கத்துக்கு போன பிறகு வேற நிழல்களா இருக்கும். விசாரிக்கிற மைதானத்துல வெட்ட வெளியில் என்ன இருக்காது? அரிசி நிழலை தவிர வேற எந்த நிழலும் இருக்காது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது ஆதாரப்பூர்வமான செய்தி. இதுக்கு எதிராக ஒரு சில பலவீனமான ஹதீசுகள்ல, திருமதியில, இப்னு மாஜாவுல, Ahmed ல இடம்பெற்றிருக்கக்கூடிய சில ஹதீசுகள்ல என் கையில் லிவாவுல் ஹம்து இருக்கும், புகழ் கொடி இருக்கும், ஹம்துனா புகழ், லிவாண்டா கொடி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இதுல வந்து அலி இப்னு ஸைத் என்ற பலவீனமான ஒருத்தர் அறிவிக்கிறார். இரண்டாவது ஆதாரப்பூர்வமான ஹதீசுகளுக்கு மாற்றமா இருக்கு. வேற நிழலை இருக்காதுன்னு சொல்லி ஆதாரப்பூர்வமான Hadhees இருக்க அதுக்கு மாற்றமா இருக்குது. அந்த ஹதீஸ்ல கூட புகழ் கொடி என் கையில் இருக்கும்னு சொன்னாங்களே தவிர அதுல பிரம்மாண்டமா நிலை இருக்கும்னு சொல்லல. அந்த பலவீனமான ஹதீஸ்ல கூட இவர்கள் சொல்வதற்கான பாயிண்ட் ஒண்ணுமே இல்லை. இதை நீங்க விளங்கிக்கணும். லிவாவுல் ஹம்துல்லாம் ஒரு கொடியெல்லாம் கிடையாது. என்ன இருக்குது? ஒன்னே ஒண்ணு இருக்குது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து இதை சொன்ன உடனே சில பேர் நபிமார்களுக்கு பாரபட்சம் காட்டக்கூடாது, அது என்ன ரசூலுல்லாஹ்வுக்கு மட்டும் கூடுதலான முக்கியத்துவம், அது Quran உக்கு மாத்தமா இருக்குது என்றெல்லாம் சில பேர் அறிவினர்கள் வந்து பேசுவாங்க. இதெல்லாம் Quran உக்கு மாத்தம் கிடையாது. ஏன் கிடையாதுன்னு கேட்டா, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மறுமையில எழுப்புறதை சொல்லும் பொழுது அஸா அன் யப்அஸக ரப்புக மகாமம் மஹ்மூதா, உம்மை மஹ்மூதான புகழத்தக்க ஒரு அந்தஸ்தில் உன்னை எழுப்புவான், அல்லாஹ் எழுப்புவான். வேற யாருக்கு இந்த சொல்லல. அந்த எழுப்பும் போது அன்றைக்கு தனி கிரேடு உனக்கு தருவேன் அல்லாஹ் தான் சொல்றான் Quran ல. அசா ரப்புக அன் யப்அஸக மகாம மஹ்மூதா, மகாமே மஹ்மூதுல புகழப்பட்ட ஒரு அந்தஸ்துல உன்னை நான் எழுப்புவேன், உமது இறைவன் எழுப்புவான் என்று Quran ல அல்லாஹ் சொல்றான். அதுக்கு தான் விளக்கம் அந்த ஹவுதுலாம். அது என்ன ஹவுலுல் கௌசர், அது என்ன இவருக்கு என்ன சிபாரிசு பண்றது என்றெல்லாம் யாரும் கேட்க இயலாது. ஏன் இயலாது? Quran எப்படி சொல்லுது. நாம கூட துவா செய்யும் போது என்ன சொல்றோம்? வாங்க துவாவுல அல்லாஹும்ம இறைவா ரப்ப ஹாதிஹி தாவத்தி தாமா, பரிபூர்ணமான இந்த பிரார்த்தனையுடைய சொந்தக்காரன, வஸலாத்தில் காயிமா, நிலையான தொழுகைக்கு உரிமையாளன, ஆத்தி முஹம்மது வசீலா, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வசீலா என்ற பதவியை கொடு, மகன் மேல கிடைக்கிறது வசீலா சொல்லிட்டு ஒபு அசுஹு மகாமன் மஹ்மூதன் அல்லதி வஅத்தஹு, நீ வாக்களித்தாயே அந்த மகாமே மஹமூதுல அவரை எழுப்பு. நம்ம கேட்கிறோம், நம்மளும் கேட்கிறோம். என்னத்து கேட்கிறோம்? நீ வாக்களித்திருக்கிறாய், உம்மை புகழத்தக்க ஒரு அந்தஸ்தில எழுப்புவோம் என்று சொல்லி இருக்கிறாயே, அந்த வாக்குப்படி எங்கள் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை மகாம மஹமூதுல அல்லாஹ் எழுப்பு. மகாம மஹமூதுனா புகழத்தக்க ஒரு அந்தஸ்து, மகாம்னா அந்தஸ்து மரியாதை, மஹமூதுனா புகழத்தக்க, மற்றவங்களுக்கு எல்லாம் கிடைக்காத ஒரு சிறப்பு தகுதியோட எழுப்பு அல்லாஹ். நீ தான் சொல்லி இருக்கிற, அதனால கேட்கிறோம். யாரையும் எழுப்ப மாட்டேன்னு சொன்னா கேட்க போறது இல்லை. நம்ம இவருக்கு மட்டும் கூட கொடுத்து கேட்க முடியாது. நீனே சொல்லிட்டதுனால அதை கொடுத்துட்டு நம்ம கேட்கிறோம். அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மஹ்ஷர்ல சிறப்பு தகுதி பெறுவார்கள் என்பது Quran உக்கு மாற்றம் கிடையாது, நபிமார்களுக்கு மத்தியில் உள்ள பாரபட்சம் கிடையாது. அல்லாஹ் எந்த சிறப்பை கொடுத்திருக்கிறானோ அதை ஒத்துக்கொள்வது வந்து நபிமார்களுக்கு பாரபட்சம் கிடையாது.
அல்லாஹ் கொடுக்காத ஒன்றை நம்ம சொல்வதுதான் பாரபட்சம். அதனால அல்லாஹ்வே முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த சிறப்பு தகுதி இருக்குன்னு சொல்லி காட்டுவான். அதனால அது ஒரு முக்கியம் இல்லை. லிவாவுல் ஹம்து கிடையாது, ஹவுலுல் கௌசர் இருக்குங்கிறத விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்ப நரகத்துக்கு செல்வோம். நரகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த விசாரணை எல்லாம் முடிந்த பிறகு, அந்த மனுஷருடைய பிரச்சனை, அந்த கடினம் எல்லாம் முடிந்த பிறகு நரகத்திற்கு போறாங்க, மக்களை கொண்டு செல்லப்படுது. இந்த நரகத்துக்கு போறதை எங்க இருந்து ஆரம்பிப்போம்னு கேட்டா, இந்த மக்கள் தொகையில எவ்வளவு சதவீதம் பேர் வந்து நரகத்துக்கு போவாங்க? மக்கள் தொகையில எவ்வளவு பேர் நரகத்துக்கு போவாங்க அப்படின்னா எவ்வளவு பேர் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? சொல்லுங்க பாப்போம். ஒரு எத்தனை பெர்சன்ட் இருக்கும்? 70%. 70% நரகத்துக்கு போவாங்கன்னு சொல்லிட்டாரு. சரி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, மஹ்ஷர் விசாரணை முடிஞ்ச உடனே நம்ம வாப்பாவை எல்லாம் கூப்பிடுவான். வாப்பா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை, அவர் தான் அப்படி பேருக்கு வாப்பா, வாப்பா அத்தாவை கூப்பிட்டு இங்க வாங்க, நரகத்துக்கு போற ஆளையெல்லாம் கூட்டிட்டு போங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து தான் முதல்ல என்ன செய்வான், அல்லாஹ் பிரிச்சு கூட்டிட்டு போங்க, உங்க பிள்ளைகள் தானே, நரகத்துக்கு கூட்டிட்டு போய் பரக்கத்தை விட்டுட்டு வாங்க அப்படின்னு நல்லா சொல்லுவான். நரகத்துக்கு போற ஆளுக்களை எல்லாம். அது அவர் கேட்பாரு, நரகத்துக்கு போற ஆள்கிட்ட எவ்வளவு பேரை கூட்டிட்டு போவார், என்ன கணக்கு எனக்கு என்ன தெரியும் பாரு அவரு. அப்ப அல்லாஹ் சொல்லுவான், அதாவது ஒவ்வொரு